வணக்கங்க, இது உங்களுக்கான வேலைவாய்ப்பு செய்தி. இது கனவுகள் மெய்ப்பட சேனல். ஒவ்வொரு வேலைவாய்ப்பு செய்திகளும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம கனவுகள் மெய்ப்பட சேனல் ஒரு புதிய செய்திகள் தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேலைவாய்ப்பு பார்க்கலாம், செய்திகளை பார்க்கலாம். முத்தூட் மைக்ரோ ஃபினான்ஸில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய நிறுவனம் முத்தூட் மைக்ரோ ஃபினான்ஸு. இதில் தமிழகம் முழுவதும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போது கடலூர் டிஸ்ட்ரிக், மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக், அரியலூர் டிஸ்ட்ரிக் இல்லை மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் எடுக்கிறாங்க. இப்போது சிதம்பரம், புவனகிரி, முட்லூர், பரங்கிப்பேட்டை, பெரியப்பட்டு, குறிஞ்சிப்பாடி, சீர்காழி, கொள்ளிடம், மணல்மேடு, ஸ்ரீமுஷ்ணம், ஜெயங்கொண்டம், வடலூர், சேத்தியாத்தோப்பு, சோழதரம், மயிலாடுதுறை, மீன்சுருட்டி, குத்தாலம், திருக்கடையூர், ஆண்டிமடம், பெண்ணாடம், தீப்பழியூர், திருப்பானந்தாள், காட்டுமன்னார் கோயில் மற்றும் தமிழகம் முழுவதும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போது கம்மிங் சூன் 18ஆம் தேதி, 18/1/2025 சனிக்கிழமை நடக்குதுங்க. காலை 9 மணிலேருந்து 5 மணி வரை இந்த மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. வயது ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 33. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் சகோதரம் ஹோட்டலில் அனுப்பொலி மினி மஹாலில் நடக்குது. சிதம்பரம் பேருந்து நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. பின் HP petrol bunk இருக்குங்க. லொக்கேஷன் இது கியூஆர் கொடுத்துருக்காங்க, இது ஸ்கேன் பண்ணிக்கோங்க. மேலும் செய்தி இல்லை, இதில் டூ வீலர் லைசன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாபுக்கு நீங்கள் டிகிரி இல்லை 10th +2 முடித்தா போதுங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கிறாங்க. தமிழா முழுவதும் எடுக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு வேலை ஜாயின் பண்ணணுன்னா உடனே நீங்கள் அட்டன் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இந்த ஸ்கேன் கியூஆர் கொடுத்துருக்காங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்ஸில் நம்ம டீட்டெயில்ஸ் போடுறோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. மேலும் அடுத்த நியூஸில் பார்க்கலாம்.